கட்டை.
எந்த கட்டமா?
இந்த கட்டை.
எத்தனை வருஷமா இருக்குதுன்னு கேட்குறியா? தெரியல, அந்த கட்டையை கேட்டு போ, சொல்லு.
ஜீசஸ் லவ்ஸ்ன்ட்டு நம்ம அலெக்சாண்டர் வீட்டில் எழுதி வெளில வச்சிருப்பால என்ட்ரன்ஸ்ல.
அதான் இது.
ஆமா, உங்களுக்கு தெரியல தானே?
ம், தெரியல. நான் வருமா?
என்னதான் தெரியும்? என்னையா தெரியுமா?
உன்னதான் தெரிய மாட்டேங்குது ஒன்றும்.
இப்படிதான் நினைச்சு நான் போட்டு விட்டு வந்துட்டேன் கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க தராசு செய்ய போகுது.
உங்களுக்கு இதுல நான் என்ன பண்ண?
தராசு எடை மிஷின். எடை மிஷின் தானே செய்ய போகிறேன்?
எஸ்.
ஆமாம், எடை மிஷின் செய்ய போகுது.
அப்பா. இந்த அமேசான்ல விற்கிறாங்களே, அதான் நான் செய்யணும்.
என்னமோ செய்ய போகுதுங்க. செஞ்ச மிஷின் பாருங்க.
இந்த பைத்தியம் சொல்றாரு சார்.
அது யாராவது ஒருத்தர் ஆட்டினாலும் எல்லாம் வந்துடும்.
யாரும் ஆட்டாம பாத்துக்கணும், அதுக்குதான் நீங்க வீட்டுல இருக்கீங்க.
ஆமாம், வீட்டில் நாங்கள் உட்காந்துருக்கோம்ல,
யார் வந்து ஆட்டுவா அப்படி?
யாராவது ஒருத்தர் என்னப்பா அது அழகா இருக்குன்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் ஆட்டினா அது எல்லாம் வந்துடும்.
அப்படி தொடரவங்க பைத்தியம்னு அர்த்தம்.
நீயே தள்ளி விட்டுருவ, வேற யாரும் வர தேவையில்ல, நீயே போதும். அப்படியே போகும்போது ஐயோ சொல்லிட்டு நீயே தள்ளி விட்டுருவ. கவரை கூட பிக்காதுங்க. எப்பவுமே இது ஒரு பழக்கம், அந்த கவரை பிக்காத பழக்கம். ஆனா
அத நான் ஒரு பெருமையா சொல்லியிருக்கேன். நீ என்ன நீங்க போன வீடியோல
அது கவரை பிக்கல, அந்த கவரோட அந்த வசம்லாம் ஒட்டி அது நாசமா போயிடும்.
2017ல நான் வாங்கின வசனம் போர்டு இப்பதான் பிரிச்சு அங்க தொங்க விட்டுருக்கேன் கவரை. அவ்வளவு புத்த முசா இருக்கு இப்ப கூட அந்த வசனம். ஓகே, எப்படி நல்லா இருக்கா?
ம் இது ஒட்டி இது பண்ணிட்டு அது அந்த பக்கத்துல நீ படுத்துக்க வர நைட்ல ஃபேன் விடும்போது டம்மு டம்மு டம்முன்னு லைனா ஒரு தள்ள விழும், நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு.
ஏ விழாதுமா, தொடுற வர விழாதுமா, இது தொட்டாதான் விழும்.
சரி சரி இருக்கட்டும், ஓகே. உன்னோட ஆசை நிறைவேறியது.
நல்லா தானே இருக்கு,
பார்ப்போம் எப்படி இதை மெயின்டைன் பண்றாங்கன்னு.
நல்லா இல்லையா?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இங்க பாருங்க,
நல்லா இல்லைன்னு சொன்னா திட்டம். நல்லா இருக்குமா? சூப்பரா இருக்கு.
நீங்க சொன்னது என் காது கேட்டுச்சு.
கேட்டுச்சா? கேட்க வந்தானே சொன்னான்.
இங்க ஏதாவது இப்போ நாயில ஏதாவது துங்க.
என்னை தொங்க கொடுக்கல பேசாம தூக்கி. நான் அப்படி தொங்கின்னு இருக்கிறேன் டிக்கி டிக்கி டிக்குன்னு. தள்ளு, நான் தொங்க எப்படி இருக்கேன் பார்ப்போம். ஆ சூப்பராக இருக்கும்.
நல்லா இல்லையா வீடியோல? இங்க ரொம்ப பிளெயினா இருக்கு, இங்க ஏதாவது பண்ணணும்.
முதல்ல அங்கேருந்து என்னென்ன எடுத்து அதை திருப்பி மாட்டு.
வசனம் காலில் மாட்ட முடியாது.
அந்த பொம்மை தொங்கினுச்சுல, அந்த பொம்மை எங்க? வசனம் மாட்டவானா?
அது
பொம்மை எங்க? பொம்மை எங்கம்மா? டெட்டி பேவர் எங்கம்மா?
பொம்மையா? பொம்மை இங்கதான் இருக்கு,
அதை எடுத்து மாட்டி விடுமா அந்த இடத்துல ஃபர்ஸ்ட்.
மாட்ட மாட்டேன்.
ஃப்யூச்சரில் வேறு இடத்துல மாற்றுவாங்களாம். இதுதான் அதோட செட்டப். ஓகே.
கேட்டால் அதுக்கு என்ன தெரியுமா பண்ணுறாரு இவரு பாருங்க. கொடுங்க. தேங்காய் நல்லாவே இல்லை, இனிக்கவே இல்லை. அதனால தான் தேங்காய் தண்ணியும் நல்லா இல்லை. வெட்டிடாதீங்க.
ஏன் அது கெட்ட பழக்கம், தேங்காய் கேட்குற பழக்கம். சரி,
அது தேங்காய் உடைக்கும் போது எங்கள் அப்பா எப்பவுமே தேங்காய் கேட்பாரு எங்கள் அம்மாட்ட. அது பழகிடுச்சு எங்களுக்கு.
ஏன் தேங்காய் வாங்கி சாப்பிட வேண்டியது தானே கடையில்?
ம்
அதான் பத்தெல்லாம் கொடுக்குறாங்களே. அப்போல்லாம் வந்து 1 ரூபாய்க்கே பத்தம் கொடுப்பாங்க.
ம் இதுலயே போடுறாரு, மிக்சியில் போடணும்,
ஏ இதான் மிக்சி வையா,
உடஞ்சி போயிடும். எனக்கு ஜூஸ் குடிக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க சுமித்ராக்கா.
இது ஜூஸர் ஜூஸரு இதெல்லாம் ஒன்று தான். போ,
அதில் போடாதீங்க, இதுதான் லாஸ்ட்டு.
அவ்வளோதான் போடுவேன்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம் ஓகே, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கும்
சாம்பார் நல்லா தான் இருக்கும்.
சாம்பார் சட்னி.
வாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கடுகு குழம்பு வைக்க போறேன். கடுகை போட்டு நீங்க எப்பவுமே தாளிப்பு தான் செய்வீங்க இல்லையா? கடுகு குழம்பு வைக்க போறேன். இதை ஒரு கிட்டத்தட்ட நான் கத்துக்கிட்டேன், மறக்கவே இல்லை அந்த ரெசிபி.
நானே 3 மாசம் கழிச்சு இப்பதான் அக்கா சேனல் பாக்குறேன்.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் கத்துக்கிட்ட ரெசிபி.
ஆனா இந்த ஜனவரி பிப்ரவரி சுத்தமா பாக்கல.
ஸோ நம்ம சேர்க்கணும்.
ஹேமாவது கூட அப்பப்ப பாப்பேன்.
ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கூடவே மிளகு சீரகம் எல்லாமே போடுறதுனால அந்த குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆனா பார்த்து ரொம்ப நாள் ஆகுது கார்த்திக் அக்கா சேனல் நான் பார்த்து.
சுண்டலுக்கு வந்து நம்ம இப்போ வேக போட போறோம்.
அதான் இன்னைக்கு நேத்து இன்னைக்கு கார்த்திக் அக்கா சேனல் பாத்துடணும் அப்படின்னு உட்காந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கேன்.
மெயினா சுண்டல் வேக போட்டுருக்கேன்.
ஏன்னா ஜனவரி பிப்ரவரி நமக்கே ஒரு தண்டனக்கான்னு போயிட்டு இருந்துச்சு, அதனால பாக்கல.
குட்டியா கியூட்டா இருக்கு, அழகா இருக்கு பாருங்க. சுண்டலுக்கு தாராளமா பண்ணுவோம். பசங்க சும்மா 2 மணி நேரம் வேக போடுறதுக்குலாம் ஈஸியா நான் குக்கர்லயே வேக போட்டுருவேன்.
கார்த்திக் அக்காவது ஹேமாமா அதெல்லாம் நான் ஒரு 10 யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், அது கண்டிப்பா பாத்துருவேன்.
குக்கர்லயே வேக போட்டா டக்கு டக்குன்னு முடிச்சிருவேன் காலையில. ஒரு அரை மணி நேரம் நான் வந்து சேவ் பண்ணுவேன்.
நான் எதுவுமே பார்க்கல இந்த வாட்டி. நான் என்னங்க ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க
அதனால ஏன்னா ஈஸியா எடுத்து எழுதிடலாம்.
நம்ம டிவி அவ்வளோ போடுறதில்ல,
நல்லா போடுறோம்.
டிவியே பார்க்க மாட்டோம்.
ஒரு 5 நாளாக தான் இப்போ டிவி போடுறோம்.
இந்த பக்கம் நான் கடாய் வச்சிருக்கேன்.
டெய்லரிங் கிளாஸுக்கு வந்து நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்காக கொஞ்சம் பொருள் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால வந்து நாங்கள் எங்கே போயிருக்கோன்னா, பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து தெரியுமா உங்களுக்கு? தெரியல. மாதவரம் இருந்தீங்கன்னா பெரம்பூர் மூலக்கடைலாம் தெரியும். அந்த பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கடை இருக்கும். அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா தையல் மிஷின் விற்பாங்க. அப்புறமா தையல் மிஷினுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. சின்ன சின்ன பொருள், அதாவது ஒரு தையல் மிஷினுக்கான எல்லா பொருளுமே அந்த இடத்துல வந்து கிடைக்கும். ஒரு பெரிய கடல் மாதிரி இருக்கும் அந்த ஷாப். அங்கேயே எல்லா பொருளுமே இருக்கும். இப்போ வந்து நான் நூல் வாங்கினேன். நூல் வந்து நம்ப மாட்டீங்கங்க, ஒரு நூல் 5 ரூபா. எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் ஒரு நூல் கண்டு 10 ரூபாய்க்கு நான் வந்து வாங்குகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 340 ரூபாய்க்கு அங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். தையல் மிஷினுடைய அந்த பெல்ட்டெல்லாம் போயிடுச்சு. அப்புறமா ஒரு உட்டன் ஸ்கேல் வாங்கினேன். அப்புறமா அந்த குண்டூசி வரும் பார்த்தீங்களா, பீட்ஸ் வச்சு அது வாங்கினேன். இந்த ஐட்டமெல்லாம் தான் நான் வாங்கினேன்.
350 ரூபாய்க்கு ஒர்த்து தான். நல்லா கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது பொருளெல்லாம் வாங்கிட்டு வர வழியில் இது வந்து பார்த்திங்கன்னா மூளைக்கடையில் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கு வந்தோம். அதுவும் 180 ரூபா ஆச்சு. பழங்கள் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்ச கடைனால எங்களுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் வந்து பழங்களெல்லாம் தருவாங்க விலை. அதுக்கு அடுத்தது இனிமே தாங்க ஒரு சோகமான கதையே ஆரம்பிச்சிச்சு.
என்னென்னா, நான் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து போயிருந்தோம். எல்லாருக்குமே நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். சுமித்ரா அக்கா கூட வந்து நாங்கள் மலேசியாலேருந்து வந்தாங்களே, அவங்க பிஸ்னஸ் விஷயமா நாங்கள் கோயம்புத்தூருக்கு போகும்போது அங்கே வந்து ஒரு ஹோல்சேல் மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு வந்து போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா உட்டன் பொருள், சோபா, டைனிங் டேபிள் எல்லாமே அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அங்கே வந்து தான் நான் இது வந்து வாங்கினேன். இது வந்து 1000 ருபீஸ்க்கு நான் வாங்கினேன். 1000 ரூபாய் இந்த ஸ்டாண்டு, கார்னர் ஸ்டாண்டு. ஏற்கனவே மீஷோவில் வாங்கினது 1500 ரூபா. அது ரொம்ப வேஸ்ட்டு. சாமுக்கு பின்னாடி இருக்குது பார்த்திங்களா, அது 1800 ரூபா வந்துச்சு. நல்லாவே, அதாவது இந்த தரத்துக்கு வந்து அது வந்து ஈக்குவலாக இல்லை, அது வந்து கொஞ்சம் மட்டமாகவே இருந்துச்சு. ஆனால் இது வந்து சரவணா ஸ்டோர்லலாம் இந்த கார்னர் ஸ்டாண்ட் வந்து விற்கிறாங்க. இது கிட்டத்தட்ட 3000 ரூபாய்க்கு மேலேயே விற்கிறாங்க. அங்கே வந்து நான் வெறும் 1000 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். வாங்கி 1 இயருக்கு மேலே ஆகுது. நம்ம இந்த ஸ்டாண்டை வந்து ஃபிட் பண்ணவே இல்லை. ஏன்னா இப்போ வந்திருக்க வீடு வந்து ரொம்ப குட்டியான வீடு, அதனால் நாங்கள் ஃபிட் பண்ணாமே விட்டுட்டோம். சரி 1 இயர் மேலே ஆச்சே, சரி இதை வந்து யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்கலாம் தான் நான் வச்சுருந்தேன். அப்புறமா என்ன ஆச்சுன்னா, சரி நமக்கே இந்த வீடு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, செல்ஃபெல்லாம் இல்லை, கார்னர் ஸ்டாண்டை ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிவிட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா, கார்னர் ஸ்டாண்டை ஃபிட் பண்ணலான்ட்டு உட்காந்தா, எப்போயுமே எல்லா கார்னர் ஸ்டாண்டுமே நானே ஃபிட் பண்ணிவிடுவேன். இந்த கார்னர் ஸ்டாண்ட் ஃபிட் பண்ணுற எனக்கு முடியவே இல்லை. நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ ஒரு 4 நிமிஷம் இருந்தால் கூட நாங்கள் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஹவர் 4 ஹவர் ஆகிடுச்சிங்க இந்த ஃபிட் பண்ணுறதுக்கு. ஏன்னா நாங்கள் வந்து அப்படியே அந்த பேக்கேஜோடு வாங்கிட்டு வந்துட்டோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஃபிட் பண்ணுற எந்த டூல்ஸுமே, அதாவது டூல்ஸ்னால் அந்த செட்டிங்கில் நிறைய பீசஸ் வந்து இல்லவே இல்லை. இதுக்காக நம்ம கோயம்புத்தூருக்கு போய் திரும்ப வாங்க முடியாது. ப்ளஸ் வந்து எங்களுக்கு அந்த இடமும் தெரியாது, அந்த கம்பெனியும் தெரியாது. ஏன்னா சுமித்ரா அக்கா கூட நாங்கள் போனதுனால எங்களுக்கு அந்த இடமும் எங்கே இருக்குன்னு தெரியாது, அவங்க ஃபோன் நம்பர் எதுவுமே கிடையாது. அதனால அவங்கள திரும்பி நம்மளால் கான்டாக்ட் பண்ண முடியாது. அப்புறமா என்ன ஆச்சுன்னா, அப்படி இப்படி உல்ட்டாவெல்லாம் பண்ணி சாம் வந்து ஃபிட் பண்ணி பார்த்தாங்க. அதுக்கப்புறமா சாம்க்கே ஒரு ஐடியா வந்து கடையில் போயிட்டு இந்த ஸ்க்ரூ எல்லாமே வாங்கிட்டு வந்து அவரே ஃபிட் பண்ணி லாஸ்ட்டாக அது முடிச்சிட்டார். ஃபைனலாக கார்னர் ஸ்டாண்டை ஃபிட் பண்ணி நாங்கள் முடித்து அழகாகவே அடக்கிட்டோம். இதுக்கு வந்து காரணம் வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் தான். அவர் சொல்கிறார், அதுக்கெல்லாம் மூளை வேணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு. ஃபிட் பண்ணிட்டார்ல, அதனால் ஐயா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு. நெட்டு போல்ட்டெல்லாம் போட்டு ஃபிட் பண்ணி சூப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. எனக்கு என்னென்னா, இதில் என்னென்னா, நம்ம செய்கிற வேலையே ஒழுங்காக அவங்க வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்கன்னா எனக்கு இவ்வளோ பிரச்சனை தேவையில்ல. நான் அப்போவும் சொல்கிறேன், ஏங்க கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து செக் பண்ணி சொல்லுங்கங்க, ஏதாவது மிஸ் ஆகிடுச்சுன்னா எனக்கு வந்து கஷ்டமாக இருக்கும்னு. அவங்க சொல்கிறாங்க, கரெக்டாக இருக்கும், எங்களுக்கு நல்லா தெரியும், நீ கண்ணை மூடிட்டு எடுத்துகிட்டு போகலாம், எந்த குறையுமே இல்லை அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் ஃபிட் பண்ணும்போது தான் அதில் இருந்த கூத்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 4 ஹவருக்கு மேலே போராடி ஃபைனலாக ஃபிட் பண்ணியாச்சு. எனக்கு ஒரு டைமில் ஃபிட் பண்ணவே முடியாது போல், ஏதாவது சரி 2 ரேக்காவது ஃபிட் பண்ணி வச்சுப்போம், 4 ரேக்கு இருந்துச்சு, 4 ரேக்காக விட்டுட்டு அதில் வந்து 2 விட்டுட்டு 2 வச்சுக்கலாம் அப்படின்னு நாங்கள் வந்து நினச்சோம். அதுக்கப்புறமா ஃபைனலாக எப்படியோ சாம் வந்து நெட்டு போல்ட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து வாசலெல்லாம் வாங்கி வந்து ஃபுல்லாக அவர் சூப்பராக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாரு. சூப்பராகவும் கார்னர் ஸ்டாண்டு வந்து வந்துடுச்சு. கார்னர் ஸ்டாண்டு. அதுக்கு அடுத்தது அரிசி எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்க. நம்ம வந்து விலை குறைவான அரிசி வந்து வாங்கிட்டு வந்தோம்ல, அது எப்படி இருக்குன்னு கேட்டிங்க. அதுக்கு அடுத்தது சோப் ஆயில் எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. அதோட ரிவ்யூ எல்லாமே நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை இதுவரை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே நன்றி. அதுக்கப்புறமா நம்மளுடைய மெட்ராஸ் கேண்டில் பிஸ்னஸ் பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் இருக்குது. மெழுகுவர்த்தி வேணுங்கிறவங்க கண்டிப்பாக எங்ககிட்ட வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்தது நாங்கள் இது வந்து தோட்டத்துக்கு போனோம். தோட்டத்துக்கு போய்ட்டு கொஞ்சம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இப்படி தாங்க அன்றைக்கி விலாகு வந்து போச்சு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெழுகுவர்த்தி வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?